அதனால் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டே வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்றார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளோ சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான்.
<laughs>
ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருக்காரு
ம்ஹ்ம்.
இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம். ம்.
ஆனா அவர் அது சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது?
<laughs>
இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்ற
சரி, சரி. அருமை, அருமை.
இல்லையா? அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாதம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட
வேற மிருகங்களால் உலகத்துக்கு நன்மை, எல்லா மிருகத்தாலையும் உலகத்துக்கு நன்மை.
ம்.
ஆனால் உனக்கு நன்மை என்ன இல்லை, ஆபத்து. இப்போ ஒரு புலி, நல்ல புலி, அம்பாள் வந்து புலி மேலே தான் வராங்க.
ம்.
ஆஹா, இது அம்பாளுடைய வாகனம். இது ஜூவில் போயிட்டு ஒரு 50,000 கொடுத்துட்டு, இது நான் ரொம்ப அம்பாள் பக்தருங்க, அம்பாள் வந்து புலி மேலே வர்றாங்க, நான் வாசல் புலி எத்தனை கட்டிக்க முடியுமா சொல்லு? கட்டிக்க முடியுமா சாமி?
முடியாது.
கட்டிட்டு நான் வெளியே வந்தேன்னா பீஸ் பீஸாக கிடப்பேன், புலி என்னை காலி பண்ணியிருக்கோம். நல்ல மிருகம் உலகத்துக்கு தேவைத்தான். அம்பாலே அது மேலே தான் சவாரி பண்ணுறாங்க. அம்பாள் பண்ண முடியாது, நம்ம மேலே அது சவாரி பண்ணிட்டோம். பசு அப்படி இல்லை, அது ஒரு புனிதமாக இந்த புலி பால் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு ஊற்ற முடியுமா? ஒரு 3 லிட்டர் கறந்து உலகத்துக்கு உதவுற பொருள். யானை இருக்கிற சாமியெல்லாம் யானை மேலே தான் ஏறிக்கின்னு தெரியுது. யானை பாலை கறந்து எடுத்துன்னு டீ போட்டு குடிக்க முடியுமா சொல்லு? ஆனால் பசும்பால் தான் குழந்தைக்கு ஊற்றுறோம். அப்போது பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது, அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ளே இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக பசுமாடு கண்ணு ஏற்றணும் வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண் ஏற்றணும் வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவுத்திக்கீரை கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு பசுமாடு கண் எட்டுன்னு வந்தால் 2000 கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மறிக்காதுன்றாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது பசுன்றது அதனுடைய முகத்துக்கும் மற்ற மிருகங்களுடைய முகத்துக்கும் வேற்றுமை உண்டு.
எருமையும் மாடு தானே, அதனுடைய முகத்தையும் பாரு, ஒரு பசுவினுடைய முகத்தையும் உத்து ரெண்டையும் கவனி, இல்லை ரெண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு பாரு. இதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுது, அதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுதுன்னு பாரு. பசுவினுடைய முகத்தை நீ போட்டோவில் பார்த்தீங்கன்னா அதில் என்னமோ லட்சுமி உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். எரும மாட்டினுடைய முகத்தில் அப்படியே உத்து பார்த்தீங்கன்னா என்னமோ யமன் கவுரு வச்சுன்னு உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். அதனால நமக்கு உலகத்துக்கு சாந்தி படுத்துறது வேணும், மூர்க்கம் மாந்திருக்கூடாது. பசுன்றது சாந்த பொருள். அதனால தான் திருமூலர் சொன்னார், அப்பா ரொம்ப பேர் கடவுளை பற்றி நிறைய பேசுகிறாங்க. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு சிங்கத்து முடியேடு யானை முடியேடுன்னு சொல்லலை, ஒரு பசுமாட்டினுடைய ஒரு முடியேடு, அதை 100 பாகமாக வெட்டு,
ம்
99 பாகத்தை தள்ளிடு, ஒரு பாகத்தை மட்டும் வச்சுக்கோ.
ம்
அந்த ஒரு பாகத்தை 1000 வெட்டுன்றாரு. 100 வெட்டினாவே அங்கே ஒன்றும் இருக்காது. அதில் 99 தள்ளணுமா, ஒன்று எடுக்கணுமா? ஒன்று எடுத்து 1000 வெட்டினாங்க ஏன்னா இருக்குமா? கத்தி தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படிப்பட்டவன்டா நீ, கடவுள் முழு பசுமாடு மாதிரிடா, நீ ஒன்றுமே இல்லாதவன்டான்றார் இல்லையா? கடவுள் வந்து அவ்வளோ பெருசு, உலகத்தையே கட்டி ஆண்டுனுக்குது ஒரு பொருள், அது கீழே தான் கோடி பொருள், எண்ண முடியாத பொருள்கள் அதுக்கு அடக்கம்தான், அது எதுக்கும் அடங்காதது. சந்திரமண்டல பூமி இருக்குது, சந்திரமண்டலம் இருக்குது, சூரிய மண்டலம் இருக்குது, செவ்வாய் மண்டலம் இருக்குது, வெள்ளி இருக்குது, எல்லாம் எத்தனை கோடி கோள்கள் இருக்குது. அத்தனை கோடி கோள்களையும் தனக்குள்ள வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதான் இறைவன். அப்படி இருக்கு சாமி. இதை ஆராய்ஞ்சு போய் பயணம் பண்ணி அப்படியே சுற்றி டூர் போகிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா, ஆஹா கடவுளுக்கு இப்படி புகழ்ந்தாங்களே உண்மை தான் அதுன்னு அப்போ தெரியும். இங்கிருந்தா தெரியாது. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பா சாமி.
வேதாந்தம் சித்தாந்தம். வேதாந்தம்ன்றது படித்து தெரிஞ்சுக்கிறது.
ம்
அப்போது வேதாந்தம்ன்றது வேத நூல்களில் எந்த வேதமாவது இருக்கட்டும், அந்த வேதத்துக்குள்ளே யார் படிக்கிறாங்களோ அந்த வேதத்தை சார்ந்தவங்க அதில் இருக்கிறத கடைப்பிடிக்கிறது வேதாந்தம். சித்தாந்தம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு எது சரி எது தப்பு, இதுதான் கரெக்டு, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளை நம்ம ஏன் கும்பிடணும், கடவுளை கும்பிட்றதால் நமக்கு என்ன நன்மை, அப்போ கடவுள் எப்படி இருக்கார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னு ஆராயறது சித்தாந்தம். சித்தம்னா அறிவு, வேதம்னா நூல். அப்போ இந்த வேதாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவத்தை விட சித்தாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவம் வந்து 100க்கு 100 உண்மையாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, சித்தாந்தத்தில் வந்து எதுவுமே அங்கே பொய்யே வராது. எது உண்மையோ அது மட்டும்தான் அது எடுக்கும். நீ ஒரு காட்சியை கண்டேன்னா அந்த காட்சி பொய் இல்லைல்ல, அப்போ அதை மட்டும்தான் எடுக்கும் அறிவு. ஆனால் ஒரு காட்சிக்காக எழுதப்பட்ட நூல் மிகைப்படுத்தி எழுதுவாங்க, அப்போ தான் அது படிக்க நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அப்போது அதில் வந்து மிகைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. கடவுள் இப்படி இருந்தார், அப்படி வந்தார், அப்படி போனார், இப்படி செய்தார், இப்படி நின்னார் அப்படின்னு சொல்றது வேதாந்தம். இந்த புக்கில் சொல்றது.
படிக்கிறது.
ஆனால் அறிவில் வந்து அப்படி சொல்றது இல்லை, இது இப்படி தான் இப்படி தான் இருந்தது. அப்போது வேதாந்தத்தை விட சித்தாந்தம் உயர்ந்தது. ஆனால் 100க்கு 90 பேர் சித்தாந்தத்தை எடுக்க முடியாது, 10 பேரால் தான் எடுக்க முடியும். ஆனால் வேதாந்தத்தை எல்லாராலையும் எடுக்க முடியும், படித்தவன் எல்லாராலையும் எடுக்க முடியும். அதனால சித்தாந்தம் பரவி, வேதாந்தம் வந்து பரவி இருக்கும், சித்தாந்தம் வந்து பரவி இருக்காது, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த ஒரு சிலரில் தான் சித்தாந்தத்தில் இருந்தவங்க தான் ஞானிகள். ஏன்னா யாரும் காலேஜ் போய் படித்தவங்க கிடையாது இல்லையா? ஆனால் அறிவு தெளிவோட ஒரு எல்லளவு பொய் கூட இல்லாத விஷயங்கள் அவங்க சொன்னது. ஆனால் வேதாந்தத்தில் வந்து நிறைய மிகைப்படுத்தி இருக்கும் ஒரு விஷயத்தை. இப்போ மகாபாரதம் அதில் எடுத்துக்கினீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும் மகாபாரதம் தான் நடந்துங்குது இல்லையா? அடுத்தவன் பொண்டாட்டிட்டுன்னு போகிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவனை ஏமாத்துறது, இது எல்லா விஷயமும் மகாபாரதத்தில் அடக்கம். மகாபாரதத்தில் இல்லாத ஒரு விஷயம் உலகத்தில் கிடையாது. அப்போது இன்னைக்கு உலகம் முழுக்குமே நடந்துக்கின்னு மகாபாரத விஷயம்தான் நடந்துக்கின்னு, மகாபாரத அரசியல் தான் நடந்துக்கின்னு. அப்போது அந்த மகாபாரதம்ன்ற விஷயத்தில் இப்போ பீஷ்மர் அவர் ஒரு பெரிய வீரன். ஆனால் பீஷ்மருங்க அவர் ஒரு பெரிய வீரங்க, இது சித்தாந்தம். பீஷ்மருங்க இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், இதை கற்றுக் கொடுப்பார், அதை கற்றுக் கொடுப்பார், இதை செய்வார், அதை செய்வார்ன்றது வேதாந்தம். ஒரு மனுஷனை பற்றி பேசுறது தான். ஆனால் வேதாந்தத்தில் பேசப்படுறது வேற, சித்தாந்தத்தில் பேசப்படுறது வேற. சித்தாந்தத்தில் ஒரு கேள்வி ஒரு பதில், வேதாந்தத்தில் ஒரு கேள்விக்கு 1000 பதில். இதுதான் சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் சார். இப்போ நீ ஒரே மாதிரி இருக்கிறியா, திடீர்னு தும்புற, திடீர்னு இரும்புற, இதெல்லாம் எங்கேருந்து வருது?
ம் ம் உடம்பு இயக்கத்திலிருந்து வந்துடுது.
திடீர்னு கண்ணிலேருந்து தண்ணி வருது, அழுவுற, திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு மலம் போகணுன்ற, திடீர்னு யூரின் போகணுன்ற, திடீர்னு சாப்பிட்ணுன்ற.
ம்.
இப்போ இந்த செயல் எதுவும் எந்த நாடியும் இயக்கம் இல்லை. நீ போட்ட சாப்பாடு எப்படி ஜீரணமாகும்?
ம்.
நீ போட்ட சாப்பாடு ஜீரணமாய் அது எப்படி உண்மை அதில் இருக்கிற சத்தை எடுத்துக்கின்னு மீதி கழிவு பொருளை மலமாக்கும். அப்போது தச நாடி, தச வாயு, தசநாதம்.
ம்.
உடலுக்குள்ள 10 விதமான நாடிகள் இருக்குது. 72,000 நாடி இருக்குது. இதுக்கு தலைமை நாடியாக இருக்குது 10 நாடி. இந்த 10 நாடியும் சேர்ந்து தான் உன்னை இயக்குது. அதான் ஒன்று தும்புலா வர வைக்குது, ஒன்றை நடக்க வைக்குது, ஒன்று ஓட வைக்குது, ஒன்று இரும்ப சொல்லுது. எல்லா செயலுக்கும் ஒவ்வொரு நாடி தனித்தனி அதை அதனுடைய செயலை செய்துங்குது. ஆனால் முதலாளி மாதிரி இருக்கிறது பிராணன். மீதி 9 நாடிகளும் வேலைக்கார மாதிரி தான். அவருக்கு இந்த வேலை அந்த வேலை. மேனேஜர் மாதிரி இருக்கிறது அபானன். மீதி பேர்லாம் தொழிலாளி மாதிரி இருந்து 8 பேரும் இயக்குறாங்க. அந்த 8 பேர் சம்பாதிக்கிற சம்பாதனையை அபானன் கிட்ட தான் கொடுப்பாங்க. அபானா சக்தின்னு அர்த்தம். அந்த அபானன் என்ன பண்ணுவார்? சரி அவருக்கு தேவையான எடுத்துன்னு மீதி பிரான் முதலாளி கிட்ட கொடுத்துருவார். முதலாளி எடுத்துன்னு போய் கம்பெனியை கட்டினாரு அவர்கிட்ட கொடுப்பாரு. அவர் தான் கடவுள். இப்படி தான் மனித உடலில் இயக்கம் நடந்துங்குது. மனித உடலில் ஒவ்வொரு ஜீவராசி உடல்லையும் இந்த 10 வாயுக்கள், அபானன், பிராணன், உதானன் அப்படின்ட்டு 10 வாயுக்கள் இருக்குது. இந்த 10 வாயுக்கள்லையும் 10 நரம்புகள் இருக்குது. இந்த 10 நரம்புகள்லையும் 10 விதமான சத்தங்கள் இருக்குது. அதான் தசநாதம், தசவாயு அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான் இல்லையா? தசநாடி, தசவாயு, தசநாதம், இது மூணும் சேர்ந்து தான் மனிதனை ஒரு சீரான மனிதனாக வச்சிருந்து இயக்குது.
ஆமாம்.
இதில் எது எங்கே இழக்குதோ அந்த இடம் செயல் இழந்து போயிடும். அதுக்கு பேர் பராலிசுன்னிடுறோம் இல்லையா?
ம்.
அந்த நாடியில் சரியான காற்று போல, சரியான சத்தம் போல, சரியான ரத்தம் போலன்னா அந்த செயல் இழந்து போயிடும்.
ஆமாம்.
அவன் இப்படியே வருவான். இப்போ என்ன மாதிரின்னு வச்சுக்கோ, நடக்க தள்ளாடின்னு வரல, நீங்கள் தப்ப தப்பன்னு வரீங்கல்ல, அது மாதிரி. ஏன்னா எந்த ஒரு பொருளும் காலப்போக்கில் அது அழியும், பாழாகும். அப்போது எனக்கு என்னுடைய உடம்புக்குள்ளே நல்லா தான் இருந்தது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா என்னுடைய உடம்புக்குள்ளே பலவீனமாகுது. செயல் புரிஞ்சு செயல் புரிஞ்சு தேஞ்சு போச்சு. அப்போ அது பலவீனமாகுது. இந்த பலம் முழுமையாக பலவீனமாகிற வரைக்கும் பிராணன் அதுக்குள்ளே இருக்கும். இது முழுமையாக பலவீனம் அடைஞ்சு போச்சுன்னா இனிமேல் இதுலேருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம எகிரி இல்லைன்னு அதை விட்டுட்டு வேற புது உடல் எடுத்துக்கும். இதுதான் சாமி வாயுனுடைய இயக்கம். ஆனால் இன்னொரு மகான் சொல்கிறாரு, பச்சரிசியும் ஆகாது, புழுங்கல் அரிசியும் ஆகாது, மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு. ஆமாம் சாமி, ஒரு ஞானிக்கு பச்சரிசியும் சாப்பிடக்கூடாதான், புழுங்கல் அரிசியும் சாப்பிடக்கூடாதான், மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு.
ம். ம்.
மூங்கில் அரிசியினுடைய தன்மை என்னடான்னா நெருப்பு தன்மை.
ம்.
இவர் பச்சரிசி சொன்னது தன்மை என்னன்னா ஈட்டு சூடு தன்மை.
ம்.
மூங்கில் அரிசி சூடும் கிடையாது, குளுத்தியும் கிடையாது. அதனால அவர் சொல்லிட்டார், இப்போ பச்சரிசி சாப்பிடுன்னாரு. முடியுமா எல்லாராலையா?
அது முடியாது.
ஒரு உடம்புக்கு ஏற்றுக்கிறது, உன் உடம்புக்கு ஏற்றுக்கிறது, என் உடம்புக்கு ஏற்றுக்காது. இதை அவர் உடம்புக்கு எல்லாமே ஏற்றுக்கும். ஏன்னா அவர் ஆகாரம் சாப்பிடாதவர். அவர் சாப்பாடு சாப்பிட்டு வாழல. அவர் சில காலம்தான் அவர் சாப்பாடு சாப்பிட்டார். அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடே இல்லாமல் வாழ்ந்தார். அதனால்தான் அவர் உடல் வந்து ஒளி உடலாக மாறிச்சு. ஒரு வத்தி குச்சி வச்சுன்னா நிழல் விழும். அவ்வளோ பேர் உருவம் அவர் போனார்னா ஒரு நாள் அவர் விழாது பூமியில். ஏன்னா நெருப்பும் அவரும் ஒன்றாயிட்டார். அதனால அவர் சொன்னதெல்லாம் மனிதனுக்கு ஒத்து வராது, உதவாது. லண்டன்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. அவருக்கு வயசு 38. அவங்க குடும்பம் லண்டனில் இருக்குது. ரெண்டாவது அவங்க சொந்த பந்தவங்கெல்லாம் இருக்குது. இப்போ நான் பல வீடியோக்களில் பேசினேன், இது மாதிரி கவுச்சு சாப்பிடாதீங்க, கவுச்சு எதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரத்தமாகும், அதுதான் உங்களுக்கு குணமாக மாறும் அப்படின்னு. அவர் லண்டன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார், சாமி எங்கள் குடும்பம் லண்டனில் கறி மீன் தான் சாப்பிட்டாகணும், அது ஒரு நாடு அப்படி தானே.
ஆமாம்.
அங்கே போய் அவர் கவுச்சு சாப்பிடாம அந்த குடும்பமே வாழுது. அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் கவுச்சு சாப்பிடாம இருக்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் ஏதோ நம்ம சொல்லும் பல பேருக்கு உதவி இருக்குது, அது ஒரு நமக்கு சின்ன சந்தோஷம். அதனால் மகான்கள் அவங்கவுங்களுடைய நிலையில இருந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு கிறிஸ்டின் கிட்ட போய் ஏங்க கவுச்சி சாப்பிடக்கூடாதுங்க, கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்கன்னா எந்த வேதத்தில் எழுதிக்குதுன்னு, எந்த வேதத்தில் சாப்பிடுன்னு எழுதிக்குது?
ஆமாம்.
எங்கேயும் சாப்பிடணும்னு இல்லை, சாப்பிடாதுன்னு இல்லை, நீ சாப்பிட்டா உன் உடம்பு கேடுறான்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த சாப்பிட்டு பழகணும்னுக்கு அதை விட முடியல. நம்மக்கிட்ட எத்தனை பேர் வந்து உபதேசம் வாங்கிட்டு சாப்பிட முடியலன்னு இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கணும், எவ்வளோ பேர் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு இந்த முக்கியமான சீடர்களே நிறைய பேர் அது மாதிரி சாப்பிட்றவங்க இருக்கிறான். கேட்டால் நான் ஆன்மீகவாதின்னுவான். இது இந்த மாதிரி போலியான வேஷம் போட்டு ஆன்மீகம் நடத்தக்கூடாது. அதனால உனக்கு பாவம் தான் வந்து சேருமே தவிர வேற ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. நீயும் மேன்மைக்கு வர முடியாது, அவனாலேயும் மேன்மை, நீ உபதேசம் கொடுத்தவனும் மேன்மைக்கு வர முடியாது. நீ ஒரு குருவாகும்போது நீ முதல்ல எல்லாத்தையும் பழகிக்கணும், அப்புறம் அடுத்தவனுக்கு சொல்லணும். அந்த மாதிரி நிலைக்கு அந்த குருஸ்தானன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. அப்படி வரும்போது தான் நீ பல பேருக்கு நன்மையை சொல்ல முடியும். நீயே போய் சாப்பிட்டுக்கின்னு மற்றவனை போய் சாப்பிடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நீ சாப்பிடாத தெரியானுமா இல்லையா? அது வந்து தவறான அணுகுமுறை. இதை என்ன எதுக்காக இப்படிலாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னா, 10 பேர் அவங்கள புகழணும்.
ம்.
இந்த புகழ்ச்சின்னு மனசுல நுழைஞ்சு போச்சுன்னா அவன் ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்டான்.
புகழ்ச்சின்றது எவன் ஒருத்தன் மனசு ஏற்றுக்கலையோ அவன் தான் மனுஷனாவே இருக்க முடியும். புகழ்ச்சின்னு வந்துச்சுன்னு சொன்னால் அது அவன் சமாளிக்கவே முடியாது அவனால். அது இல்லாமல் அவனை சோர்வு இல்லாமல் கூட இருப்பான், அந்த புகழ்ச்சி இல்லாமல் அவன் வாழ முடியாது, செத்து போயிடுவான். அதனால ஆன்மீகத்தில் போகிறவன் வந்து புகழ்ச்சி விரும்பக்கூடாது. விரும்பினான்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை. இதை ஜனங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. செயினை போட்டுக்கிறது, அதை போட்டுக்கிறது, இதை போட்டுக்கிறது, அப்புறம் ஆன்மீகத்தில் போகும்போது அதெல்லாம் கைட்டு ஜோபியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இங்கே அங்கேயே இந்த மாதிரி பண்ணால் நீ ஆன்மீகத்தில் என்னென்ன பண்ணுவ? அதனால் ஆன்மீகம்ன்றது நீ அடையாளமாக இருக்கணுமே தவிர நீயே போய் மற்றவங்களுக்கு இதுவாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு சரின்னு அவங்க போகிறாங்க. என்ன கெட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பேச்சை கேட்டால் கேட்கட்டும். இப்போ நான் பற்றி இவ்வளோ 1000 பேர்கிட்ட, இத்தனை லட்சம் பேர்கிட்ட பேசிக்கிறேன், எல்லாரும் என் பேச்சை கேட்டு மாறிட்டான்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல வேண்டியதுதான் நம்ம கடமை. அவன் மாறுறானா மாறலைன்னா நமக்கு என்ன போச்சு? கெட்டு போனால் அவன் தான் பாதிக்க போகிறான், நம்ம ஒன்றும் பாதிக்க போகிறது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய நோக்கம் என்னவாகணும்? நன்மையை மட்டும் சொல்லிக்கினே இருக்கணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல அதனால நான் பேசலப்பான்னு போகக்கூடாது. ஆன்மீகம்ன்றது எப்படின்னா கம்யூனிஸ்டுக்காரன் மாதிரி இருக்கணும். கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் இல்லாத ஒரே ஒரு மைக் இருந்துட்டா போட்டு 3 மணி நேரம் அவன் பேசிக்கினே இருப்பான். கூட்டமே தேவையில்லை அவனுக்கு. ஆனால் அவன் பேசுவான் 3 மணி நேரம். மற்ற கட்சிக்காரெல்லாம் இந்த பக்கம் ஒரு 1000 2000 பேர், இந்த பக்கம் ஒரு 2000 பேர் இருந்தால் தான் மைக்கே எடுப்பான். இல்லைன்னா யோ யாரும் இல்லை போய் என்கிட்ட வீட்டுக்கு போடுவான். அது மாதிரி ஆன்மீகவாதின்றவும் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி இருக்கணும். யாருக்கிறான், யார் கேட்குறான், யார் கேட்கலன்னு யோசிக்கவே கூடாது. நீ சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லின்னு இருக்கணும். தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம்தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ணுற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால இதை இந்த வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போ தான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது. அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயின்னே இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவா சாமி. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும், ஆனால் கண்ணை மூடி நீ போயிடணும். அப்போது முழிச்சிக்கின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா.
கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது.
ம்.
அப்போ ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்க என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனா அந்த துரியாதீதத்துல போனா நீ அங்க இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம். உன்னை நீ நினைவுல வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அங்க உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, இவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணினான்டா கடவுளுக்குன்னா. அப்ப உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்துன்னு தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ. ஓ.
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கிய எங்கள் சத்குருன்னா. ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்தில் என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான். அதான் உன்னை மறந்துட்டா உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா இருக்கிற, பொண்டாட்டிக்கிறாருன்னு தெரியுமா? தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற, இது உதவாத தியானம்டான்றாரு. தன்னை மறந்தவனுக்கு தாய் தகப்பன் ஏது, அனாதை தானே நீ, அந்த நிலைக்கு வரணும்டா தியானத்துக்குன்றாரு. அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, கூட என் சொத்துக்குதுன்னு நினச்சிக்கின்னு இருக்கிறவன் தியானம் கிடையாது, அது பேர் வேஷம் தான்ட்டார்.